மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் ஏற்பட போகிறது? மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். காரணம், 3 விளக்கங்களை தந்து விடுகிறேன் நண்பர்களே. ஒரு விஷயம், சனி ஒரு வகையா ஒரு வழியா மீனத்துக்கு வந்து சேர்ந்துட்டார். சரி, ஏழரை சனி நிறைய பேர் சொன்னாங்க இது ஏழரை சனின்னு. நிறைய சேனல்களை நான் அதுக்கு விளக்கமும் கொடுத்துருக்கேன். இந்த ஏழரை சனி உங்களை ஒண்ணுமே பண்ணாது. காரணம், you are blessed. குருவுடைய வீட்டில் இருக்கும் சனி முதல் 2.5 வருடம் ஒன்றும் பண்ண போறதில்லை. அடுத்து மேஷத்துல சனி நீச்சமாக போகிறார், அதுவும் உங்களை ஒன்றும் பண்ணாது. அதுக்கு அடுத்த 2.5 வருஷம் ரிஷபத்துக்கு போகும்போது அள்ளி கொடுத்துட்டு போவார், அதனால இது ஒன்றும் பண்ணாது. ஆக மே மாதம் சனியால் எந்த பிரச்சனையுமே கிடையாது. சொல்லப்போனால் நீங்க ரொம்ப பிளஸ்டு. சரி, சுக்கிர பகவான் உச்சம் பெற்று உங்களுக்கு எங்க இருக்காரு? 12ஆம் வீட்டில் இருக்கிறார். 2 கூடிய தனாதிபதி. அவர் 2 கூடியவர் மட்டுமல்ல, 7 கூடியவரும் கூட. என்னோட பதிவுகள் எப்பயுமே நான் ஒரு பதவியை வச்சு சொல்ல மாட்டேன், 2 பதவியை அவருடைய லாஜிக்கா அப்ரோச் பண்றதை பத்தி சொல்லி தருவேன். 2 7 கூடியவரும் அவர் தான் என்பதால் ஃபாரின் போற யோகங்கள் கிடைக்கும். 7 கூடியவர் உச்சம் என்பதால் காதல் வரப்போகிறது. 7 கோடி உச்சம் என்பதால் குடும்பஸ்தானம், அதாவது பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேரப்போகிறீர்கள். சில பேர் எதுக்குன்னே தெரியாம சண்டையில இருப்பான், எதுக்குன்னே தெரியாம சும்மாவே சண்டையிலே இருப்பாங்க. அவர்கள் எல்லாம் இந்த மே மாசம் ஒன்றாக சேரப்போகிறீர்கள். சார், உலகத்துல ஒன்று புரிஞ்சுக்கோங்க, happy life happy wife. Happy wife இருந்தால் ஹாப்பி லைஃப். நீங்கள் உலகத்தில் எதை வேணால் சாதிச்சிடலாம். நான் பெரிய வைஸ் பிரசிடென்ட், நான் பெரிய சீனியர் டைரக்டர், வீட்டுக்கு போனால் சந்தோஷம் வேணும். வீட்டுக்கு போய் சாயந்தரம் 9-10 மணிக்கு போகிறீங்கன்னா போன உடனே உங்களை சந்தோஷமாக வீட்டில் எல்லோரும் விளையாண்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக தூங்கணும், ஜாலியாக இருக்கணும். அதுக்கு தான் வாழ்க்கை, வாழ்கிறதுக்கு தான் வாழ்க்கை. இந்த பதிவை பார்த்தோன்னே உடனே உங்கள் ஒய்ஃபுக்கு ஒரு ஃபோன் பண்ணி I love you darling, I am sorry நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த பதிவு வெற்றி அடைஞ்சதுன்னு அர்த்தம். அதிர்ஷ்டத்தை பணத்தை பற்றியே கவலைப்படுறதுக்கு தான் ஜோதிடமா? குடும்பத்தை பற்றி கவலைப்படுறதுக்கும் ஜோதிடம் தான். எளிய மக்களின் சந்தோஷமே இதில் தான் அடங்கியிருக்கு. ஸோ அப்போது 7 கோடி உச்சம் பெறுகிறார். அடுத்து செவ்வாய் பகவான் ராசிநாதன் 4ஆம் இடத்திலே வந்து அமர்கிறார். அப்போ என்ன ஆகும்னா உடல்ல தெம்பு 1 8 கோடி பாடி பில்டிங் போகிறது, ஜிம்முக்கு போகிறது, அதெல்லாம் ஹே கபிலா நீ ஏ ஓலி நீ தான் வழி எல்லாம் பண்ணுவீங்க. அந்தந்த நேரம் வரும்போது உங்களை அதே இழுத்துட்டு போயிடும் ஜிம்முக்கு. உங்களுக்கு இனிமேல் நீங்கள் பாடியை ஃபிட்னஸை ஃபோக்கஸ் பண்ணுற நேரம். அடுத்து 2ஆம் இடத்திலே சூரியனும் புதனும் இருக்கிறார்கள். 5 கூடிய யோகாதிபதி சூரியனோடு சேர்ந்து புத ஆதித்ய யோகம் பெற்று 2ஆம் வீட்டில் இருக்கார்.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை இப்போது நம்ம திருவொற்றியூரில் ஏப்ரல் 30 வரை பவனுக்கு 2000 தள்ளுபடி.